பெரியவங்களா இருக்கிறவங்க நல்ல வழி காட்டணும். எனக்கு கொஞ்சம் கண்ணு கோளாறுங்க, அது ஒரு நல்லதாக இருக்குன்னு வைங்க. கண்டதையும் பார்க்க வேண்டியது இல்லையில. அதில் என்னமோ உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷம்.
இல்லை கடன் கொடுத்தோம் எது
எனக்கு எனக்கு பார்வை குறைச்சங்கிறதுல அவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை பாருங்க.
இல்லை கடன் கொடுத்தோம் எதிரில் வந்தா கண்டுக்காம போகலாம் அப்படின்னு சிரிக்கிறாரு.
அப்படி இல்லை, கடன் கொடுத்தவன் வந்தான், என்கிட்ட கடன் கொடுத்தவன் வருவான். கண் டாக்டர் இருக்காருங்களே, அவர்கிட்ட போய் காட்டலாம்னுட்டு போனேன். என் நண்பர் தான் அழைச்சிட்டு போனார். போனேன். அவர் சொன்னார், என்ன விஷயம் சாயந்தரத்தில் இந்த மாதிரி இருக்குங்க. நல்ல வேளை நீ என்கிட்ட வந்த, வேற யார்கிட்டயாவது போயிருந்தேன்னு வச்சுக்க, ஆப்ரேஷன் பண்ணி கண்ணையே கெடுத்துருவானுங்க. நான் ஆப்ரேஷன்லாம் பண்ணுறது கிடையாது, மருந்து போட்டே எல்லாத்தையும் சௌகரியமாக்கிடுவேனார். ரொம்ப நல்லது டாக்டர், இந்த மாதிரி டாக்டர் தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு. அவர் என்ன பண்ணார், மருந்து போட்டுட்டு இப்படியே ஒரு அரை மணி நேரம் இருங்கன்னார். நான் இருந்தேன். மருந்து போட்டனே எப்படி இருக்குன்னார். நல்லா புளிக்குது டாக்டர்னு. புளிக்குதா? நான் உனக்கு கண்ணில் ஊற்றுனேன், நீ எங்கே கண்ணில் ஊற்றுன, வாயில இல்லையா ஊற்றுனேன்?
அவரு கண் டாக்டர்.
அவர் தான் கண் டாக்டரு. இவர் ஆப்ரேஷன் பண்ண மாட்டாராம்.
நல்ல வேலை.
இவன் ஆப்ரேஷன் பண்ணா கண்ணை பண்றேன்ட்டு மூக்க அறுத்து விட்டுருவான். உலகம் அந்த மாதிரி இருக்கு. இது உள்ளதை பாடிக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? இந்த அல்லதை சாடுவதுங்கிறது இருக்கு பாருங்க. அதனாலதான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். ராமர் இருந்தாரு, நல்லவர். அவர் பாட்டுக்கு நல்லவராக இருந்துட்டு போயிருந்தாருன்னா ராமாயணம் கிடைச்சிருக்குமாங்க? மகாத்மா காந்தி இருந்தார், காந்தி இருந்தார் நல்லவர், பொய் பேச மாட்டார். சரிதான், எத்தனையோ பேர் பொய் பேசாம இருக்கிறான். ஏன்னா பொய் பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அது சில பேர் அதுக்கு
அதாவது காந்திக்கு அந்த தைரியம் இல்லை.
காந்தி இல்லை. இப்போ பொய் பேசணும்னா முதல்ல ஞாபக சக்தி ஜாஸ்தி வேணும்.
ஆமா.
யார் யார்கிட்ட என்னென்ன சொன்னோங்கிறது ஞாபகத்தில் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாம் எனக்கு நேற்றுக்கு ஜுரம் ஒரு நாள் லீவுன்னு சொல்லிவிட்டு மறுநாளைக்கு போய் கால் வலிங்க அதனால ஜுரம்னா நேற்று ஜுரம்னு அதை பொய் சொல்கிறவனுக்கு ஞாபக சக்தி கரெக்டாக இருக்கணும். அது சில பேருக்கு இருக்காது. அதனால அவன் என்ன பண்ணுவான், இதுக்கு எதுக்கடா போய் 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 சொல்லிட்டு மாட்டிக்குவானே, உண்மையை பேசிடுவான். காந்தி அப்படியே உண்மை பேசினார், ஏதோ இருந்தார். அவரை பற்றி ஏதாவது பேச்சு வருமா? எத்தனையோ பேர் உண்மை பேசுகிற மாதிரி இருந்திருக்கான், நல்லவன் இருந்திருக்கான். முழங்கால் வரைக்கும் வேட்டி கட்டினது காந்தி ஒருத்தர் தான் கட்டியிருந்தாரா?
எவ்வளோ பேர் கட்டியிருக்கிறான். நானே கட்டினேங்க, முழங்கால் வரைக்கும் வேட்டி கட்டிட்டு போனேன். ஆமாம், எனக்கு தீபாவளிக்கு ஜவுளி வாங்கணும் தெரியுமா உங்களுக்கு? அது தெரியாது. நான் ஒரு ஐயாயிரம் ரூபா லோன் போட்டு வாங்கி என் பொண்டாட்டிகிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவர் சொன்னால், இன்றைக்கி சாயந்தரமே போய் நம்ம ஜவுளிலாம் எடுத்துகிட்டு வந்துடுவோமா? எடுத்துகிட்டு வரலாம், வாங்கின பணத்தை செலவு பண்ணால் தானே ஒரு நிம்மதியாக இருக்கும், வா போ அப்படின்னு கிளம்பி போனேன். நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அவங்க ஐட்டமே சரியாச்சு. அதில் மிச்சம் நூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கு. இருக்குன்னா இருக்குன்னு முடிவாகல, இன்னும் எதுவும் எடுத்தாங்கன்னா அதுவும் கூடும். நான் நினச்சேன் இப்போ நூற்றி ஐம்பது ரூபா மிச்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். என் மனைவி சொன்னாங்க ரொம்ப அருமையாக, இந்த பாருங்க, லோன் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், எல்லாத்தையும் அவளே எடுத்துக்கிட்டான்னு சொல்லக்கூடாது, நீங்கள் ஒரு நாள் முளை வேட்டி எடுத்துக்கங்கன்னா. புண்ணியவதி அதையாவது சொன்னியே, சரி வாங்கு அப்படின்னு. அதுக்கு என் மனைவி சொன்ன பதில் அருமையான பதில், இங்கே வாங்க வேண்டாம், அங்கே வர்ற வழியில் ஒரு கடையில் போர்டு போட்டுருந்துச்சு, நாலு முளை வேட்டி வாங்கினா ஒரு துண்டு இலவசம்னு. அங்கே வா அப்போ துண்டு ஒன்று வாங்க வேண்டிய வேலை இல்லாமல் போயிடுது பாருங்க. அதுக்காக என் மனைவி, நான் என் மனைவியை ரொம்ப எவ்வளோ பெரிய கெட்டிக்காரின்னு பாராட்டினேன். ஏன் தெரியுமா, நம்ம பார்க்கலையே, அதை பார்த்துட்டு வந்திருக்க, நமக்காக வாங்குறதுக்கு எந்த கடையில் வாங்கலான்னு ஒரு முடிவு பண்ணி இலவச துண்டோடு நம்மளை அனுப்பலாம்னு பார்த்து சரின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. தீபாவளிலாம் முடிஞ்சு போச்சு. எங்கள் ஊரில் வெட்டாறுன்னு ஒரு ஆறு, அதில் தான் நாங்கள்லாம் குளிப்போம். ஒரு பத்து நாள் அந்த வேட்டியை கட்டிட்டு குளிச்சுட்டு வந்தேன். அந்த வேட்டி முழங்கால் வரைக்கும் வந்துடுச்சு. மகாத்மா காந்தி கட்டியிருந்த மாதிரி நம்மளை மகாத்மா காந்தியை ஆக்கிடுச்சு அந்த வேட்டி, முழங்கால் வரைக்கும் கட்டிட்டு. இதை நான் குளிச்சுட்டு வர்றதை எங்கள் அடுத்த வீட்டுக்காரன் இதை கவனிச்சுட்டே இருக்கிறான். பொதுவாக அடுத்த வீட்டுக்காரன் அவன் வேட்டியை கவனிக்க மாட்டான், நம்ம வேட்டியை தான் கவனிப்பான். ஏன்னா நம்ம அவன் வேட்டியை கவனிக்கிறோம்ல, அவன் வேட்டியை கவனிக்கிறேன்னு சொல்கிற. அதுக்காக அப்போ அவன் என்ன பண்ணான், என்கிட்ட கேட்குறான், சார் அந்த இலவச துண்டோட வேட்டி வாங்கினீங்களே. ஆமாம், அது என்ன ஆச்சுன்னா, அந்த பாரு நான் வாங்கினேன், நான் கட்டிக்கிறேன், உனக்கு என்னடா அதில்? இல்லை இல்லை, அது என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம், அதான் இந்த கட்டியிருக்கான் பாரு, வேட்டி ஆயுதுன்னா வேட்டி தான் இப்படி இருக்கு, சுருங்கி போச்சுடா, இலவச துண்டோட வாங்கினா அது எப்படி இருக்கும், இப்படி ஆயிடுச்சுன்னு. வேட்டி இப்படி ஆயிடுச்சா அப்ப துண்டுன்னா, இந்த பாரு வேட்டியே இப்படி ஆச்சுன்னா துண்டு எப்படி ஆயிருக்குங்கிறது உனக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு
அடுத்த வீட்டுக்காரன் என்னென்ன கேட்பாங்கிறத நீங்க சொல்லி நாங்க தெரிஞ்சுக்கிறோம். விட மாட்டேங்கிறான் அவன்.
சார் அப்படி அல்லங்க, நம்ம வெளியூர்ல வந்து பேசுறதுனால ஒரு தைரியமா பேசுறோம். இதையே உள்ளூர்ல பேச உள்ளூர்ல பேசினா அந்த அடுத்த வீட்டுக்காரரை பத்தி இவ்வளவு தைரியமா பேச முடியுமா?
அடுத்த வீட்டுக்காரன் இருக்கிற ஊர்லயே பேச முடியாது இல்ல.
பேசிட்டு நான் வீட்டுக்கு போக முடியுமா? முடியாது. திருட திருட திருட்டு பையன் கண்டிக்கப்படாத. நம்ம திருடுறான், நம்ம வீட்லயே திருடுறான். நம்ம அவனை பிடிக்கலாமா இல்லையா, அடிக்கலாமா இல்லையா? அடிக்க முல்லா கதையில ஒரு கதை. நசுருதீன் முல்லா என்ன பண்றாரு, அவர் வீட்டில் ஒரு வேலைக்காரன் இருக்கான். அவன் கொஞ்சம் திருட்டு வேலைக்காரன். டெய்லி ஒரு ஒரு சாமானாக எடுத்துகிட்டு போவான். ஒரு நாள் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு போகிறான், ஒரு நாள் ஒரு சட்டியை எடுத்துகிட்டு போகிறான், அப்படியே எடுத்துகிட்டு போகிறான். கடைசியில் மிச்சம் இருந்த ஒரு சட்டியையும் எடுத்துகிட்டு போனான். முல்லா என்ன பண்ணார், அவன் பின்னாலேயே போனார். அவன் வீட்டுக்குள்ளே போனான், அவரும் போயிட்டார். அங்கேயும் போய் அவர் ஏண்டா சட்டியை எடுத்தேன்னு கேட்கல, வீட்டுக்குள்ளே போயிட்டார். அவன் இப்படி திரும்பி பார்க்குறான், முல்லா வந்துட்டார். முதலாளி நீங்கள் எதுக்கு வந்தீங்க? இல்லை, நானும் இங்கேயே இருக்கிறேன்ப்பா. அவன் ஏன்னா எல்லா சாமானும் இங்கே வந்துட்டு அப்புறம் நான் மட்டும் அங்கே இருந்து என்ன பண்ண போறேன்? எல்லாம் வந்துட்டு நான் இங்கேயே இருந்துக்கிறேன், என்னத்துக்கு நம்ம சாமான் இருக்கிற இடத்துல நம்ம இருக்க வேண்டியதானப்பா அப்படின்னு சொல்லி. அதாவது பாருங்க, எதிர்த்து போரிட முடியாம சமரசம் பண்றாரு. இதான் நம்ம செய்யற வேலை. இலக்கியங்கள் என்ன செய்யுது தெரியுமா? அப்படியே பட்டவர்த்தனமா அவனை எதிர்த்து ஒரே அம்பல் அம்பில் ராவணனை ராமன் கொன்றான்னு காட்டுது. அப்ப நம்ம நம்ம வீட்டுக்கு அடுத்தாப்புல இருக்கிற ராவணனை நம்மளே கொன்னது மாதிரி ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது. இது இந்த காலத்துல இல்லை, ரொம்ப காலமா உண்டாகுது. அதனால இந்த கா இலக்கியங்கள் என்ன பண்ணுது, காலத்தை வென்று நிற்கிது. இன்னைக்கு வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைன்னா ராமன் நல்லவனாவே அப்படியே இருந்திருந்தான்னா, ராவணனை போய் அவன் அழிக்காமல் இருந்திருந்தால் ராமாயணம் என்ற இலக்கியம் கிடைச்சிருக்குமா?
ம்.
மகாத்மா காந்தி இருந்தார், நல்லவர், முழங்கால் வரைக்கும் வேட்டி கட்டியிருந்தார், எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார், அதெல்லாம் சரி. அதனாலதான் நாம் அவரை இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோமா? வெள்ளையனை எதிர்த்து போராடி அவனை வெளியாக்கி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அல்லதை எதிர்த்து அவர் சாடினார். ஆகையினாலே அவருடைய வாழ்க்கை இன்று நம்மால் பேசப்படுகிறது. இலக்கியங்களும் அப்படித்தான். இலக்கியத்துல நல்லதா பாடுறாரு, ஒழுக்கம் உடைமை அது இது திருவள்ளுவர் பாடுறார். கயமைன்னு ஒரு அதிகாரம் ஏன் பண்ணார்?
கயவர்களை பத்தி எதுக்குங்க பாடணும்? அயோக்கியனை பத்தி எதுக்கு அவருக்கு என்னத்துக்கு அவர் பாடுறார்? கயமைங்கிற ஒரு அதிகாரம். ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிரு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர். டேய், எச்சி கையால காக்கா ஓட்ட மாட்டான்டா, ஆனா கொடுப்பான். யாருக்கு தெரியுமா? ராத்திரில வீட்டுக்குள்ள வந்து கையை அப்படி வச்சுக்கிட்டு குத்துவேன். என்ன சொல்றேன் நான், ஏதாவது வேணா எடுத்துக்க, அடிக்கிற வேலை மட்டும் வச்சுக்காத. அவன் தான் கயவன். நல்லா கேட்டா கொடுக்க மாட்டான், இப்படி கேட்டாதான் கொடுப்பான். நீங்க பொதுவா வந்து எங்க ஊர்ல எல்லாம், இந்த ஊர்ல இவ்வளவு பெரிய விழா நீங்க நடத்துறீங்களே, ஆச்சரியமா இருக்கு. எப்படி இதுக்கெல்லாம் நீங்க எல்லாரையும் வசூல் பண்ணி நடத்துறீங்க? நல்லவங்களா இருக்கிறதுனால நீங்க இதெல்லாம் நடத்துறீங்க. உங்களை யாருக்கு தெரியுது? எங்க ஊர்ல நாங்க ஒரு சின்ன விழா நடத்துறோம்னா எவ்வளவு கஷ்டப்படுவோம் தெரியுமா? ஒரு நன்கொடை வாங்கணும்னா நாங்க நாலு பேர் போவோம், அஞ்சு பேர் போவோம். ஒருத்தன் வெளில நின்னுக்குவான். ஏன்னா அவன் உள்ள வந்தான்னா கொடுக்குறவனும் கொடுக்க மாட்டான். அதுக்காக நாங்கள் என்ன செய்வோம், வெளியில நிறுத்திட்டு நாங்கள் நாலு பேர் போவோம்.
ஏன்னா அவன் முதல்ல வாங்கி என்ன பண்ணான்னு தெரியும்.
அது தெரியும்ல அவனுக்கு. அதுக்காக உள்ளே போன உடனே முதல் ஆள் போய் கேட்பான் அந்த கடை முதலாளிகிட்ட, அண்ணே வியாபாரம்லாம் எப்படி இருக்குமா? எந்த கடை வியாபாரியாவது வியாபாரம் சரியில்லைன்னு சொல்லுவானா? ஆ, பிரமாதமாக இருக்குது தம்பி, வியாபாரம் நமக்கு நல்லா ஓடுது, போன வருஷத்தோட இந்த வருஷம் ஜம்முன்னு இருக்கு. அப்படியா? அதுக்கு தான் கேட்டுக்கிட்டேன், ஏன்னா அப்புறம் நீங்கள் மாற்றி சொல்லப்படாது பாருங்க அம்மா. அப்புறம் தான் அவன் யோசனை பண்ணுவான், அவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியல, வியாபாரம் நல்லா இருக்கான்னா ஊன்னு. அடுத்தவன் சொல்லுவான், அண்ணங்கிட்ட கேட்கவே வேண்டியதில்லைப்பா, தானாக கொடுப்பார், தடவி கொடுக்குறான். இப்போது அடுத்தவன் சொல்லுவான், போன வருஷமே ஆயிரம் ரூபா கொடுத்தாங்களே, சரியா போச்சு. அடுத்தவன் நோட்டை எடுத்து நீட்டுவான், எழுதி வாங்கிட்டு வருவான். வெளியில் இருக்கிறவன் கேட்பான், ஐயா கிட்ட எவ்வளவு கறந்தேம்மா. இந்த மாடு கறக்கிறது பார்த்துறீங்களா நீங்கள்? முன்னாடி ஒரு தொட்டியில் புண்ணாக்கு வைப்பான், இதை அந்த மாடு தின்னுக்கிட்டே இருக்கும். புண்ணாக்கு வச்சிருக்கானா? அதான் இந்த போனவன் சொன்னான் பாருங்க, அண்ணன் வியாபாரம் எப்படி இருக்குன்னு கேட்டான், புண்ணாக்கு வச்சுட்டான்னு அர்த்தம். அடுத்தவன் என்ன செய்வான், போன வருஷமே ஐயா ஆயிரம் ரூபா கொடுத்தாங்களேங்கிறானா, தடவி கொடுக்குறான்னு அர்த்தம். அதான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்துக்கு குறைய மாட்டாருன்னு ஒருத்தன் சொல்லுவான், கண்ணுக்குட்டியை ஊட்ட விடுறான்னு அர்த்தம். கடைசியில் ஒருத்தன் கறப்பான், நோட்டில் எழுதி வாங்கிட்டான்னு அர்த்தம். அதனால தான் வெளியில் இருக்கிறவன் கேட்குறான், ஐயா கிட்ட எவ்வளவு வாங்கினேன்னு கேட்குறே இல்லை, ஐயா கிட்ட எவ்வளவு, எங்கள் ஊரில் சொல்கிறேன், எங்கள் ஊரில் நாங்கள் அந்த மாதிரி. அவனை என்ன சொல்கிறார் திருவள்ளுவர், கயவன்கிறார். ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிரு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு. இதை ஏங்க அவர் பாடணும்?
திருக்குறள்ல நல்லவங்களை பற்றியே பாட வேண்டியவர், உள்ளவங்களை பற்றி பாட வேண்டியவர் கயவர்களை அயோக்கியர்களை ஏன் பாடுகிறார் என்றால், அவன் இருக்கிறான், அவனை ஒழிக்கணும், அதுக்கு என்னன்னா அதுக்கு என்ன செய்யணுமோ அதை திருக்குறளாக எழுதி காட்டுகிறார். ஆகையினாலே கணம் நீதிபதி அவர்களே, அவர் சொன்னார், இயேசுநாதர் மட்டும் வரவில்லை அப்படிங்கிற பாட்டை சொன்னார், பாரதிதாசனுடைய பாட்டை, நகைகள் போட்டுக்கணும். அது என்ன சொல்றாரு? அதுலேயும் அல்லதை தானங்க கண்டிக்கிறாரு. நகைகள் போட்டுக்கிட்டு இந்த ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு வராதே, வந்தா நீ வருவியே தவிர இயேசுநாதர் வரமாட்டார். அப்போ இது செய்யக்கூடாது, தவறு செய்யக்கூடாது என்பதைத்தான் அவர் கண்டிக்கிறார். அது ஏரோப்ளேனில் போகும்போது பக்கத்தில் உள்ளவன் என்னமோ சொன்னான்னு சொல்லி சொல்றார். நான் ஏரோப்ளேனில் போகும்போது என்ன சொன்னான், எனக்கு என்னுடைய நல்ல நண்பன் ஒருத்தன் பக்கத்தில் வந்தான். நான் ஏற்றி விட்டுட்டு சொன்னான், ஏரோப்ளேன்லாம் ஏறுறதுன்னா கொடுத்து வச்சிருக்கணும் பான்னா. ஏன்னா அவன் இது வரைக்கும் ஏரோப்ளேனில் போனதில்லை போல இருக்கு. நான் சொன்னான், ஏரோப்ளேன்லாம் போகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு நான் நான் சொன்னேன், போகிறதுக்கு கொடுத்து வைக்க வேண்டியதில்லடா, போயிட்டு திரும்பி வந்து இறங்கிறதுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு. வந்துருவி இல்லைன்னா உன் ஆசையோட போகிறேன், என்ன நடக்குதோ தெரியாது. ஆகையினாலே கணம் நீதிபதி அவர்களே, நீங்கள் ஒன்று ஞாபகத்தில் வச்சுங்க, தீமையை எதிர்க்கிற போதுதான் நம்முடைய மனம் மகிழ்ச்சி அடைகிறது. அதை நாம் இலக்கியத்திலே பார்க்கிற போது காலந்தோறும் அதை பாராட்டி கொண்டே இருக்கிறோம். ஆகையினாலே அது காலத்தை கடந்து நம்மிடத்திலே நின்று கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.